Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நாளை நாள் ஒரு சிறப்பான நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி என்ன சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலயபட்சத்துடைய அமாவாசையானது வருது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை மிகப்பெரிய அமாவாசையாக கருதப்படுது. இந்த மகாலயபட்ச அமாவாசை பற்றி நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். ரீசெண்டாக மகாலயபட்ச அமாவாசையில் என்ன காய்கறி சமைக்கணும், என்ன மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும், என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய தாள்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைய மகாலயபட்ச அமாவாசையில் கண்டிப்பாக நாம் உணவு சமைப்போம்ல படையலுக்கு, அப்போ ஒரு சில தவறுகள் செய்யக்கூடாது. அதில் மெயினாக காலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்பல் போடக்கூடாது. நிறைய பேர் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வீட்டில் டைல்ஸ் போட்டிருக்கிறதுனால குளிர்ச்சி அதிகமாக இருக்குது, எங்களுக்கு சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கும் போது கூட வீட்டுக்குள்ளே போடுறதுக்குன்னு ஒரு செப்பல் வாங்கி வச்சுட்டு போடுறோம். அந்த மாதிரி போடுறவங்க அதை போட்டுக்கிட்டே நாளை நாள் சமைக்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் மற்ற வேலைகள் செய்யும் போது கூட போட்டுக்கொள்ளலாம், ஆனால் சமைக்கும்போது நாளை நாள் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது, எந்த காரணத்துக்காக போடக்கூடாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய ஒரு உணவை பற்றியும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறைய பேர் இந்த உணவு மட்டும் நாளை நாள் சமைத்து வைத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக இதை விட உங்களுக்கு ஒரு புண்ணியம் அதிகமாக வந்து சேராது. அதனால் அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஏன் செப்பல் அணியக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து நாளை நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை நாள் காலையிலேருந்து மதிய வரைக்கும் நாம் முன்னோர்களுக்கு எந்த ஒரு உணவு சமைத்தாலும் சமைக்கும்போது வீட்டில் வந்து செருப்பு அணியக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய இந்து மத நம்பிக்கைகள் அடிப்படையில் படையல் உணவுங்கிறது ரொம்பவே வந்து புனிதமானது ஒன்றாக கருதப்படுது. அப்படி படையல் உணவு புனிதமாக கருதப்படும் போது அது செருப்பு அணிந்து நாம் சமைக்கும்போது அது வேஸ்டாக மாறுது. அதனால் தயவு செய்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செருப்பு காலில் அணியவே கூடாது. தூய்மையானதாக இது கருதப்படல, அதனால தான் சொல்லப்படுறேன். அதாவது அதனால தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நாளை நாள் செருப்பு அணியக்கூடாது அப்படிங்கிறது. மீறி செருப்பு அணிஞ்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சமைக்கக்கூடிய எந்த ஒரு இதுவுமே வந்து முழுசாக வந்து பலன் கொடுக்காது. நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. முன்னோர்களுக்கு காலையில் திதி தர்ப்பணம் கொடுக்கறது, மதிய படையலுக்கு நல்லா காய்கறிகள் நான் சொன்னதே சமைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே ஃபாலோ பண்ணியிருப்பீங்க.
ஆனால் சாபம் நீங்காமல் இருந்திருக்கும். அதற்கு காரணம் இந்த மாதிரி ஏதாவது தவறுகள் செய்திருந்தாதான். அதனால் இந்த தவறுதல்களை தயவு செய்து நாளை நாள் செய்யாதீங்க. செருப்பு நாளை ஒரு நாள் அணியவே கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேக்சிமம் நாளை நாள் எது சமைத்தாலும் அதில் இந்த ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்து கொள்ளவே கூடாது. பூண்டு மற்றும் வெங்காயம் இது ரெண்டுமே வந்து நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் கேட்கலாம், இது ரெண்டுமே இல்லாமல் எப்படா சமையல்னு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். தயவு செய்து இதை ரெண்டையும் நாளை நாள் பயன்படுத்தாதீங்க. செப்பல் பயன்படுத்துறது எந்த அளவுக்கு புண்ணியமற்ற ஒரு காரியமாக கருதப்படுதோ அதே போல் இது நீங்கள் பயன்படுத்துறதும் அந்த சாப்பாடு விஷத்துக்கு சமம் என்று சொல்லப்படுது. ஸோ அதனால் தயவு செய்து பூண்டு மற்றும் வெங்காயத்தை பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்துனீங்கன்னா ஒன்றும் உங்களுக்கு ஒரு பலனும் வந்து கிடைக்காது, அதாவது ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல வரேன். அப்புறம் நாளை நாள் படையலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து கண்டிப்பாக வந்து டேஸ்ட்டு வந்து பார்க்காம தான் சமைப்போம். டேஸ்ட்டு பார்க்காம சமைக்கும்போது உப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் தூள் உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு போடுவோம். தயவு செய்து தூள் உப்பெல்லாம் வந்து பயன்படுத்தாதீங்க. படையலுக்கு நாளை நாள் நீங்கள் எது சமைக்கக்கூடிய உணவாக இருந்தாலும் அதில் கல்லுப்பு தான் வந்து பயன்படுத்தணும். கல்லுப்பு தவிர தூளுப்பு தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. நாளை நாளை நீங்கள் நாள் முழுக்க என்ன உணவு எடுத்துக்கிட்டாலும் அதில் தூளுப்பை விட கல்லுப்பு பயன்படுத்துங்க. மாவு கரைச்சா கூட அதில் கல்லுப்பு போட்டு கரைச்சி பயன்படுத்துங்க, தூளுப்பு பயன்படுத்தாதீங்க. நாளை நாள் பரிகாரத்துக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூளுப்பை விட கல்லுப்பு தான் உகந்ததாக கருதப்படுது. அதனால் நாளை நாள் நாம் எடுத்துக்கக்கூடிய உணவுகள்லையும் கல்லுப்பு தான் வந்து எடுத்துக்கணும் என்று சொல்லப்படுது. மெயினாக இந்த மூன்று விஷயங்களை நாளை நாள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டும். அதுவும் மகாலயபட்சம் அமாவாசையில் மகாலயபட்சம் அமாவாசையில் செருப்பு அணிந்து சமைச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் பார்த்து நாளை நாள் செருப்பு அணியாமல் இருங்க. ரொம்ப முடியல அப்படிங்கிறவங்க செருப்பு அணியாமல் இருக்கிறதுனால அந்த இடம் உங்களுக்கு குளிர்ச்சி இல்லாமல் இருக்க, பாதங்கள் வலிக்காமல் இருக்க சமைக்கும் போது மேட் போட்டு மேட் மேலே ஏறி நின்று சமைக்க பாருங்கள். அதாவது மேட்னா துணியை தான் வந்து சொல்கிறேன். ஸோ துணி மேலே நின்று சமைக்க பாருங்கள். இவ்வளோ நேரம் நாளை நாள் செப்பல் அணியக்கூடாதுங்கிறத சொல்லிட்டேன், கண்டிப்பாக அணிய மாட்டீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ நாளை நாள் வாழைக்காயை வந்து பயன்படுத்தணும் என்று சொல்லப்படுது. வாழை இலையில எத்தனை காய்கறிகள் இருந்தாலும் வாழைக்காய் என்ற ஒரு காய் இருக்கிறது அவசியம் என்று சொல்லப்படுது. அதற்கு காரணம் என்னன்னா, வாழையடி வாழையாக குளம் தலைக்கிறதுக்கு வாழைக்காய் நாளை நாள் மகாலய அமாவாசையில முக்கியம் என்று சொல்லப்படுது. நம்மள நிறைய பேர் இந்த வாழைக்காயை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு சாதாரண காய்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே இது ஒரு சாதாரண காய் கிடையாது. இந்த காயை எந்த அளவுக்கு பயன்படுத்தணுங்கிறது ஆல்ரெடி ஒரு டீப்பாகவே ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது வாழைக்காயை வந்து இந்த நாளில் பயன்படுத்துவது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்ட்டு. அதை பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ வாழைக்காயை நாளை நாள் கண்டிப்பாக பயன்படுத்துவது ரொம்ப முக்கியம்.
அதுக்கப்புறம் நாளை நாள் படையலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொன்று ரொம்பவா இடம்பெற வேண்டிய ஒரு ஸ்வீட் என்னென்னா பால் பாயாசம். நிறைய பேர் பாயாசத்தில் நிறைய வகை இருக்குங்கிறதுனால என்னென்னமோ பாயாசத்தை வந்து பண்ணி படையலில் வைத்துடுறோம். ஆனால் என்ன பாயாசத்தை பண்ணி படையல் வைத்தாலும் பால் பாயாசத்துக்கு ஈடாகாது. ஸோ வாழை இலையில் நாளை நாள் முன்னோர்களை மகிழ்விக்க நீங்கள் பால் பாயாசத்தை வைக்கிறது தான் சிறப்பு என்று சொல்லப்படுது. ஸோ பால் பாயாசத்தை தவிர வேறு எந்த பாயாசத்தையும் நாளை நாள் வைக்க வேண்டாம். பால் பாயாசம் மட்டும்தான் வாழை இலையில நாளை நாள் பயன்படுத்தணும். அப்புறம் நாளை நாள் எண்ணெய் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் இந்த மாதிரி தான் பயன்படுத்தணும் என்று சொல்லப்படுது. எண்ணெய் வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செக்கு எண்ணெய் கிடைச்சா அதை பயன்படுத்தலாம். செக்கு எண்ணெய் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நார்மலாக சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணலாம். வேறு எந்த ஆயிலும் நாளை நாள் யூஸ் பண்ணக்கூடாது. அது உடல் ரீதியாக உங்களுக்கு நல்லது கிடையாது. ஸோ நாளைய மகாலய பட்சத்தில் அமாவாசையில் இப்போ நான் சொன்ன இதை எல்லா விதிமுறைகளையுமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி நாளை நாள் படையல் போட்டு முன்னோர்களை வழிபாடு செய்து பயனடைங்க. படையல் போடுறதுங்கிறது நம்ம சாதாரணமாக சமைச்சு போட்டுடலாம். ஆனால் நமக்கு பலன் கிடைக்கணும்னா அந்த படையலில் சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணும். அந்த விதிமுறைகள் தான் இந்த விதிமுறைகள். ஸோ நாளை நாள் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நாளை நாளில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இடங்களில் கூட்டமாக இருக்கும். அதுவும் ராமேஸ்வரம் இந்த மாதிரி புனித தலங்களில் இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குற மாதிரி கூட்டமாக இருக்கும். காரணம் என்னென்னா, இங்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். நம்மளால் இங்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க உங்களோட ஏரியாவில் ஏதாவது ஆறு குளம் ஏரி இருந்ததுன்னா அங்கு தர்ப்பணம் கொடுக்க பாருங்கள். நாளை நாள் வீட்டில் தர்ப்பணம் கொடுக்கறத விட இந்த மாதிரி ஏரி குளத்தில் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஸோ தர்ப்பணம் எங்களால் அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது, எங்கள் ஏரியா வந்து அந்த மாதிரியாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலேயே கூட தர்ப்பணம் கொடுங்க. அதை எப்படி கொடுக்கணுங்கிறத கூட ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். தர்ப்பணம்லாம் கொடுத்ததுக்கு பின்னாடி தான் நீங்கள் வீடு வாசல் வந்து திரும்ப ஒரு மாதிரி க்ளீன் பண்ணி, எப்படி க்ளீன் பண்ணுறதுனா தர்ப்பணம்லாம் கொடுத்து முடித்ததுக்கு பின்னாடி திரும்ப வீடு வாசல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படையல் ரெடி பண்ணி மதியம் வந்து படையல் வந்து முன்னோர்களுக்கு போட்டுடணும். மதியம் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றைக்குள்ளே இப்போ நான் சொன்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி படையல் போட்டுடணும். அந்த படையலில் இருக்கக்கூடிய பொருட்களை முதல்ல காகத்துக்கு வைத்துட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்ணும். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணுங்கிறத அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு இதுக்காக சொல்கிறேன், இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் படையலில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காஃபி வந்து வைக்கலாம். காஃபி நிறைய பேர் வந்து அடிக்டடாக இருப்பாங்க முன்னோர்கள். அவங்களுக்கு வந்து நாளை நாள் காஃபி கொடுக்கும்போது இன்னும் அவங்க மனசு குளிரும். அதனால் காஃபி கூட நாளை நாள் படையில வைக்கலாம். இது என்னடா வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது, தெரியாததுனால தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், வைக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் செப்பல் போட்டு சமைக்கக்கூடிய ஐடியா இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது ஓ செப்பல் போட்டால் இப்படியா அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் அவேர்னஸோடு நடந்துக்குங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த தாள்களை பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த இதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.